மட்டக்களப்பு காத்தான்குடி வாவியில் ராட்சத முதலைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளன. நீண்ட காலமாக பொதுமக்களுக்கும் விலங்குகளுக்கும் அச்சுறுத்தலாக இருந்து வந்த ராட்சத முதலையொன்று உயிரிழந்த நிலையில் காத்தான்குடி ஆற்றங்கரை வாவியில் 15ஆம் தேதி கரையொதுங்கியுள்ளது. சுமார் 14 அடி நீளமுடைய இந்த ராட்சத முதலை காத்தான்குடி வாவிக்கரை அண்மித்த பகுதிகளில் அடிக்கடி தென்பட்டு மீனவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வருடம் சில மாதங்களுக்கு முன்னர் காத்தான்குடி வாவியில் ஒருவர் முதலை கடிக்கு இலக்காகி உயிரிழந்ததோடு கடந்த வருடமும் 28ஆம் தேதி 15 அடி ராட்சத முதலையும் இறந்த நிலையில் காணப்பட்டது.
இரவு முதல் ஒரு பாரிய முதலை ஒன்று இறந்த நிலையில் கரை ஒதுங்கி இருக்கிறது. சமீப காலமாக இந்த முதலைகளுடைய புழக்கம் இங்கே இருக்கக்கூடிய, இங்கே வசிக்கக்கூடியவர்களுக்கும் மீன்பிடித்துறையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கும் இங்கே தங்களுடைய விளையாட்டு வேலைகளில் ஈடுபடக்கூடிய சிறார்களுக்கும் பெரிய அச்சுறுத்தலாக இருந்து வந்தது. பாரிய அச்சுறுத்தலாக மீன்பிடித்துறையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு இருந்தது. அதே போன்று இங்கே மேயக்கூடிய கால்நடைகளை கூட அடித்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமை, துர்ப்பாக்கியமான நிலைமை சமீப காலமாக கூடுதலாக காணப்பட்டு வந்தது. எனவே இவ்வாறான ஒரு இந்த அச்சுறுத்தலான நிலைமையில் இருந்த மற்றும் ஒரு முதலை இறந்த நிலை இங்கே காணப்பட்டிருக்கிறது. இனி இன்னும் அதிகமான முதலைகளுடைய புழக்கங்கள் இந்த ஆற்றிலே இருப்பதனால் அதற்குரிய நடவடிக்கைகள் உரிய அதிகாரிகள் எடுத்து மக்களுடைய பாதுகாப்புக்கு உறுதி செய்ய வேண்டும் என்று மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
நான் வந்து காத்தான்குடி ஆத்தங்கரை வீதியிலிருந்து பேசுகிறேன். ஆத்தங்கரை வாவியில் முதலை ஒன்று இறந்து கிடக்குது. போன மாதமும் ஒரு முதலை இறந்து எங்கிட்டு கிடந்துச்சு. இந்த முதலைகளால் மக்களுக்கு பெரிய பாதிப்பு. ஆடு மாடு எல்லாம் பிடிக்குது, சாப்பிடுது, கால்நடை எல்லாம் இதால் சாவுது. அதனால் மக்களுக்கும் ஆபத்து. இதனால் எங்களுக்கு பெரிய சிரமமாக இருக்குது. ஆற்றுல மீனவர்களுக்கும் பயமாக இருக்குது. அதில் மீன் பிடிப்பதான் ஒரு கஷ்டமாக இருக்குது. பகலையில் இரவையில் ஆடுகள் மாடுகள் இது தெரியலாம் இருக்குது. ஆடு மாடுகளை பிடிக்குது. இது இப்போ இறந்து கிடக்குன்னா இப்போ நாங்கள் வந்து பார்க்க வந்திருக்கோம். காத்தான்குடி மக்களின் நன்மையை கருதி உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.